ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இனிமேல் என் செல்ல பிள்ளையான நீ கவலைப்பட தேவையில்லை. அப்பா நான் வந்து விட்டேன் அல்லவா, அனைத்தையும் மாற்றுகிறேன். ஆனால் என் செல்ல பிள்ளையான நீ உன் வாழ்வில் சில மாற்றங்களையும் மாறுதல்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனதில் இருக்கும் விஷயங்கள்தான் முகத்தில் பிரதிபலிக்கும். இன்று உன் முகத்தை பார்க்கையில் உன் மனதில் உன் கனவுகள் ஈடேறுவதைக் கண்டு நீ மகிழ்ச்சி அடைகிறதை பார்க்க முடிகிறது. என் பிள்ளையே, உன் மனதில் என்ன சிந்தனைகள் இருந்தாலும் அவற்றை உன் தந்தையாகிய என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இரு. உன் மனம் உனக்கு நேர்மறையாகவும் உன்னை வெளியில் சித்தரிக்கும். உன் மனதிற்குள் எதிர்மறையாகவும் சாயலை வெளிப்படுத்தும். உன் மனதை ஒரு கோட்டில் வைத்துக்கொள். இன்பம் என்ற கோட்டின் மேல் பக்கத்திற்கு நீ சென்றாலும் நடுநிலையை மறவாதே. துன்பம் என்ற ஒன்று வரும்போதும் கோட்டிற்கு கீழுள்ள பக்கத்திற்கும் செல்லாதே. வாழ்க்கையில் நடுநிலையை கடைபிடித்து வாழ்பவர்கள் நிச்சயம் ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள். வாழ்க்கையை நடுநிலையாய் கொண்டு செல்வதில் எந்த தவறும் இல்லை. என் பிள்ளையே, நீ யோசிக்கும் விஷயங்களில் நடுநிலையை எதிர்பார்க்காதே. இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உன் மனதிற்கு உனக்காக வைத்துக்கொள். அதை வெளியில் தேடினால் நீதான் வீணாக எதிர்பார்த்து ஏமாறுவாய். எதிர்பார்ப்பின் விளைவே நிறைய விஷயங்களின் பிரச்சனைகளுக்கான காரணம். அதை என் செல்ல பிள்ளையான நீ எப்போதும் செய்யாதே. உன் மனம் நிம்மதியிழந்து போவதற்கு நீயே இடம் கொடுக்காதே. உனக்கு நல்லது என்னதோ அதை மட்டும்தான் உன் சாயப்பா நான் செய்வேன். எனக்கு இவர்கள் அவர்கள் என்ற பேதமில்லை. உனக்கானது என்னிடத்தில் பத்திரமாக பொக்கிஷமாக இருக்கிறது. அதற்கான நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையாக நம்பிக்கையுடன் காத்திரு. பிறரை ஒப்பிட்டு பார்த்து உன் சுய மதிப்பை நீ இழக்காதே. எல்லாரும் மனிதர்கள். ஆனால் ஆற்றல்களும் அவரவர் குணங்களும் செயல்பாடுகளும் வேறு வேறு. அவர்களின் வாழ்க்கையில் கர்மாக்களின் பங்களிப்பு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் வேறுபடும். அதனால் வேண்டாததை யோசித்து உன் மனதிலும் புத்தியிலும் மாசை நிரப்பாதே. எல்லாம் உன்னை வந்தடையும். உன் சாயப்பா என்றும் உனக்காக இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே.
என்றும் என் செல்ல பிள்ளையான உனக்கு சத்தியமாக நான் இருப்பேன். உன் பக்திக்கு மட்டுமே நான் அடிமை. என் மீது நீ கொள்ளும் நம்பிக்கையின் வெளிப்பாடே உன் தூய்மையான பக்தியாகும். முழு நம்பிக்கையுடன் என்னை நீ அழைத்தால் எந்த ரூபத்திலாவது கண்டிப்பாக உன் சாயப்பா நான் உனக்கு காட்சி தருவேன். என்னிடம் சரணடைந்து விட்ட ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியோ தற்போதுள்ள சூழ்நிலை பற்றியோ எப்போதும் கவலைப்படக்கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, என் மீது நம்பிக்கை இல்லாமையை அது என்னிடம் சுட்டிக்காட்டும். நடப்பது எல்லாமே என் உன் சாய் தேவாவின் விருப்பம் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ வேண்டியது எல்லாம் நிச்சயம் உன் தந்தையாகிய சாய் உனக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். என் பிள்ளையே, உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் முழுமையாக நான் அறிவேன். ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். கலங்காதிரு, பயப்படாதே. சிலர் வாயிற்கதவை நான் திறந்தேன், உன் மனம் அதை ஏற்கவில்லை. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை துவங்கிவிட்டேன் என்பதையும் அதனால்தான் சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் பலமுறை அறிவுறுத்தி வைத்திருக்கிறேன். இப்போது அதை நினைவுபடுத்துகிறேன். கலங்காதிரு. தாமதமானாலும் என் செல்ல பிள்ளைக்கு தப்பாமல் அனைத்தும் கிடைக்கும். பயப்படாதே. நான் உன் தந்தை எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். எப்போது எங்கே நீ என்னை நினைத்தாலும் அப்போது நிச்சயமாக நான் உன்னுடன் உனக்கு துணையாக இருப்பேன். நிம்மதியாக வாழ்வாய். என்றும் என் துணை உனக்கு பரிபூரணமாக இருக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.